நீங்கள் ஒரு பொருளை பார்க்கும்போது அது மாறுகிறது என்றால் நம்புவீர்களா? விஞ்ஞானிகள் இதை கண்டுபிடித்த போது அதிர்ச்சி அடைந்தார்கள். ஆனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே Thirumoolar இதை சொல்லியிருக்கிறார். இன்று இந்த ஆச்சரியமான உண்மையை பார்க்கப் போகிறோம். வணக்கம். குவாண்டம் சித்தர் சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்றைய வீடியோ உங்கள் யதார்த்தத்தை பற்றிய புரிதலையே மாற்றப் போகிறது. பார்வையாளன் விளைவு என்ற இந்த கருத்து விஞ்ஞானத்தின் மிகப்பெரிய மர்மங்களில் ஒன்று. ஆயிரத்து எண்ணூற்று ஒன்றாம் ஆண்டு இங்கிலாந்தில் Thomas Young என்ற விஞ்ஞானி ஒரு எளிய சோதனை செய்தார். ஒளியை இரு சிறிய பிளவுகள் வழியாக செலுத்தினார். இது DoubleSlit Experiment என்று அழைக்கப்படுகிறது. திரையில் என்ன தெரிந்தது தெரியுமா? வெளிச்சமும் இருளும் மாறி மாறி வரிகளாக தெரிந்தன. இது இன்டர்ஃபெரன்ஸ் பேட்டர்ன் என்று அழைக்கப்படுகிறது. ஒளி அலை என்று நிரூபணமானது. நூறு ஆண்டுகள் கழித்து விஞ்ஞானிகள் எலக்ட்ரான்களை இதே சோதனைக்கு உட்படுத்தினார்கள். எலக்ட்ரான் என்பது மிகச்சிறிய துகள். அது கண்ணுக்கே தெரியாது. ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் எலக்ட்ரான்களும் அலை போன்ற பேட்டர்ன் காட்டின. ஒரு துகள் எப்படி அலை போல் நடந்து கொள்ள முடியும்? விஞ்ஞானிகள் குழப்பமடைந்தார்கள். இன்னும் ஆச்சரியமான விஷயம் வருகிறது. ஒரு நேரத்தில் ஒரே ஒரு எலக்ட்ரானை அனுப்பினார்கள். ஆயிரக்கணக்கான எலக்ட்ரான்கள் அனுப்பிய பிறகு என்ன நடந்தது? அதே இன்டர்ஃபெரன்ஸ் பேட்டர்ன் உருவானது. இது எப்படி சாத்தியம்? ஒரே ஒரு எலக்ட்ரான் இரண்டு பிளவுகள் வழியாகவும் ஒரே நேரத்தில் செல்ல முடியுமா? விஞ்ஞானிகள் இதை புரிந்து கொள்ள முயன்றார்கள். அவர்கள் ஒரு டிடெக்டர் வைத்து எந்த பிளவு வழியாக எலக்ட்ரான் செல்கிறது என்று பார்க்க முயன்றார்கள். இங்கேதான் மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. பார்த்த உடனே இன்டர்ஃபெரன்ஸ் பேட்டர்ன் மறைந்துவிட்டது. டிடெக்டரை எடுத்துவிட்டால் மீண்டும் அலை பேட்டர்ன் வந்தது. டிடெக்டர் வைத்தால் துகள் பேட்டர்ன் வந்தது. பார்க்கும் போது துகள், பார்க்காத போது அலை. இது என்ன மாயாஜாலம்? இது மாயாஜாலம் அல்ல, இது குவாண்டம் இயற்பியலின் அடிப்படை உண்மை. Niels Bohr என்ற விஞ்ஞானி இதை Copenhagen Interpretation என்று விளக்கினார். அவர் சொன்னார், அளவிடும் வரை குவாண்டம் அமைப்பு எல்லா சாத்தியமான நிலைகளிலும் ஒரே நேரத்தில் இருக்கிறது.
இதை Superposition என்கிறார்கள். எலக்ட்ரான் இரண்டு பிளவுகள் வழியாகவும் ஒரே நேரத்தில் செல்கிறது. அளவிடும் போது மட்டுமே ஒரு நிலை நிச்சயமாகிறது. இதை வேவ் ஃபங்க்ஷன் கொலாப்ஸ் என்கிறார்கள். அளவீட்டுக்கு முன் எல்லா சாத்தியங்களும் உண்மை. அளவீட்டுக்கு பின் ஒன்று மட்டுமே உண்மை. இது உங்களுக்கு ஒரு கேள்வியை எழுப்ப வேண்டும். யார் பார்க்கிறார்கள் என்பது முக்கியமா? கருவி பார்க்கிறதா அல்லது மனிதன் பார்க்க வேண்டுமா? இந்த கேள்வி விஞ்ஞானிகளை இன்றும் குழப்புகிறது. ஜான் ஆர்ச்சிபால்ட் வீலர் என்ற புகழ்பெற்ற விஞ்ஞானி இருந்தார். அவர் ஐன்ஸ்டீனுடன் வேலை செய்தவர். பிளாக் ஹோல் என்ற பெயரை அவர்தான் கொடுத்தார். வீலர் ஒரு புரட்சிகரமான கருத்து சொன்னார். எந்த நிகழ்வும் உண்மையான நிகழ்வு அல்ல, அது கவனிக்கப்படும் வரை. இது அவரது பிரபலமான கூற்று. யோசித்துப் பாருங்கள். பார்க்காத வரை எதுவும் நிகழவில்லை. வீலர் இன்னும் ஆழமாக சொன்னார். நாம் பார்வையாளர்கள் மட்டுமல்ல, நாம் பங்கேற்பாளர்கள். அருகில் உள்ளதை மட்டுமல்ல, வெகு தூரத்தில் உள்ளதையும் கடந்த காலத்தையும் உருவாக்குவதில் நாம் பங்கேற்கிறோம். இது பார்ட்டிசிபேட்டரி யூனிவர்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. பிரபஞ்சம் தானாக இருக்கவில்லை. பார்வையாளர்கள் இருப்பதால் பிரபஞ்சம் இருக்கிறது. இது விஞ்ஞானமா அல்லது தத்துவமா என்று கேட்கலாம். இரண்டும்தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தோராம் ஆண்டு யூஜின் விக்னர் என்ற நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி ஒரு சிந்தனை சோதனை முன்வைத்தார். இது விக்னர்ஸ் ஃப்ரெண்ட் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு விஞ்ஞானி மூடிய அறையில் குவாண்டம் சோதனை செய்கிறார். வெளியே விக்னர் காத்திருக்கிறார். உள்ளே இருப்பவருக்கு முடிவு தெரியும். வெளியே இருக்கும் விக்னருக்கு தெரியாது. கேள்வி என்னவென்றால், எப்போது வேவ் ஃபங்க்ஷன் கொலாப்ஸ் ஆனது? உள்ளே இருப்பவர் பார்த்த போதா அல்லது வெளியே இருக்கும் விக்னர் கேட்ட போதா? இரண்டு பேருக்கும் வெவ்வேறு யதார்த்தம் இருக்க முடியுமா? விக்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து இல் எழுதினார். குவாண்டம் இயற்பியலின் விதிகளை உணர்வை பற்றிய குறிப்பு இல்லாமல் முழுமையாக வடிவமைக்க இயலவில்லை. இது மிக முக்கியமான கூற்று. இங்கே ஒரு விளக்கம் தேவை. விஞ்ஞானத்தில் ஆப்சர்வர் என்ற சொல் அளவீட்டு கருவியை குறிக்கிறது. ஒரு போட்டான் டிடெக்டர் கூட ஆப்சர்வர்தான். உணர்வுள்ள மனிதன் அவசியம் இல்லை என்று பல விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள்.
டீகோஹரன்ஸ் என்ற நிகழ்வு இதை விளக்குகிறது. குவாண்டம் அமைப்பு சுற்றுச்சூழலுடன் தொடர்பு கொள்ளும் போது Superposition கலைகிறது. இது இயற்கையான நிகழ்வு. ஆனால் கேள்வி முழுமையாக தீர்க்கப்படவில்லை. உணர்வின் பங்கு என்ன என்பது இன்றும் விவாதிக்கப்படுகிறது. பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்தில் இதை பற்றி ஆராய்ச்சி நடந்தது. பியர் லேப் என்று அழைக்கப்பட்ட இந்த ஆய்வகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து வரை செயல்பட்டது. பிரின்ஸ்டன் என்ஜினியரிங் அனாமலிஸ் ரிசர்ச் என்பது அதன் முழு பெயர். அவர்கள் ரேண்டம் நம்பர் ஜெனரேட்டர்களை பயன்படுத்தி சோதனை செய்தார்கள். மனிதர்கள் தங்கள் மன சக்தியால் இயந்திரத்தின் வெளியீட்டை பாதிக்க முடியுமா என்று ஆராய்ந்தார்கள். இருபத்தெட்டு ஆண்டுகளில் லட்சக்கணக்கான சோதனைகள் செய்யப்பட்டன. முடிவு என்ன தெரியுமா? சிறிய ஆனால் நிலையான விளைவு இருந்தது. தற்செயல் நிகழ்தகவை விட அதிகமாக மனம் இயந்திரத்தை பாதித்தது. இது விவாதத்திற்குரியது. எல்லா விஞ்ஞானிகளும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் ஆராய்ச்சி நடந்தது என்பது உண்மை. உணர்வும் யதார்த்தமும் இணைந்திருக்கலாம் என்ற சாத்தியம் ஆராயப்பட்டது. இப்போது சித்தர் தத்துவத்தை பார்ப்போம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் சித்தர்கள் உணர்வை பற்றி ஆழமாக சிந்தித்தார்கள். அவர்களின் ஆய்வகம் அவர்களின் உடலும் மனமும்தான். Thirumoolar தமிழின் மிகப் பழமையான யோக நூலை எழுதினார். திருமந்திரம் என்ற இந்த நூலில் மூன்றாயிரம்க்கும் மேற்பட்ட பாடல்கள் உள்ளன. ஒவ்வொரு பாடலும் ஒரு ஆண்டு தியானத்தின் பலன் என்று சொல்லப்படுகிறது. திருமந்திரம் தமிழ் சித்த நூல்களில் உணர்வை பற்றி விரிவாக பேசும் ஒரே நூல். போதம், அறிவு, நந்தி, சிவம் என்ற சொற்களை Thirumoolar உணர்வுக்கு பயன்படுத்துகிறார். போதம் என்றால் என்ன? தூய்மையான உணர்வு. எல்லா எண்ணங்களுக்கும் அப்பாற்பட்ட அறிவு நிலை. சிவபோதம் என்பது பரம்பொருள் உணர்வு. இது எல்லா வரம்புகளையும் கடந்த நிலை. Thirumoolar ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறார். ஆன்மாவின் உண்மையான வடிவம் அறிவே. உடல் அல்ல, மனம் அல்ல, அறிவே ஆன்மாவின் சாரம். இது குவாண்டம் இயற்பியலுடன் ஒப்பிடுங்கள். குவாண்டம் அமைப்பின் உண்மையான நிலை வேவ் ஃபங்க்ஷன். அளவிடப்பட்ட நிலை அல்ல, அடிப்படையில் எல்லாமே தகவல். எல்லாமே உணர்வு சார்ந்தது. Thirumoolar மலம் என்ற கருத்தை விளக்குகிறார். மலம் என்பது ஆன்மாவை மறைக்கும் திரை. களிம்பு போல் மறைக்கிறது என்கிறார். இந்த மலம் நீங்கும் போது உண்மையான அறிவு வெளிப்படுகிறது. இது வேவ் ஃபங்க்ஷன் கொலாப்ஸ் போல் இல்லையா? Superposition கலையும் போது ஒரு நிலை வெளிப்படுகிறது. மலம் நீங்கும் போது உண்மை வெளிப்படுகிறது.
மறைவு நீங்கி தெளிவு வருகிறது. திருமந்திரம் ஐந்து நிலைகளை விவரிக்கிறது. இவை உணர்வின் ஐந்து நிலைகள். நனவு, கனவு, சுழினை, அப்பால், அப்பாலுக்கு அப்பால். ஒவ்வொன்றையும் விளக்குகிறேன். நனவு என்பது விழிப்பு நிலை. நாம் இப்போது இருக்கும் நிலை. கண்கள் திறந்து உலகை பார்க்கிறோம். இது ஜாக்ரத் அவஸ்தை என்று சம்ஸ்கிருதத்தில் சொல்வார்கள். கனவு என்பது கனவு நிலை. கண்கள் மூடியிருக்கும். ஆனால் மனம் உலகங்களை உருவாக்குகிறது. கனவில் நாம் பார்ப்பது உண்மையா பொய்யா? கனவு காணும் போது உண்மை போல் தெரிகிறது. சுழினை என்பது ஆழ் உறக்கம். கனவும் இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் நீங்கள் இருக்கிறீர்கள். விழித்த பிறகு நன்றாக தூங்கினேன் என்று சொல்கிறீர்கள். யார் அனுபவித்தது? அப்பால் என்பது துரியம். விழிப்பு, கனவு, உறக்கம் மூன்றுக்கும் அப்பாற்பட்ட நிலை. இதை அடைய தியானம் தேவை. யோகிகள் இந்த நிலையை அனுபவிக்கிறார்கள். அப்பாலுக்கு அப்பால் என்பது துரியாதீதம். இது எல்லா நிலைகளையும் கடந்த நிலை. இங்கே பார்ப்பவன் பார்க்கப்படுவது பார்வை எல்லாம் ஒன்றாகிறது. இது முக்தி நிலை. இந்த ஐந்து நிலைகளும் குவாண்டம் நிலைகள் போல் இருக்கின்றன. ஒரு எலக்ட்ரான் பல நிலைகளில் இருக்க முடியும். உணர்வும் பல நிலைகளில் இருக்க முடியும். அளவீடு அல்லது தியானம் ஒரு நிலையை வெளிப்படுத்துகிறது. சித்தர்கள் சித்திகள் என்ற சக்திகளைப் பற்றி பேசுகிறார்கள். இவை எட்டு வகை. அணிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிராகாமியம், ஈசித்துவம், வசித்துவம். ஒவ்வொன்றும் மனதின் சக்தியால் வருகிறது. அணிமா என்பது அணு அளவு ஆகும் சக்தி. மகிமா என்பது மலை போல் பெரிதாகும் சக்தி. லகிமா என்பது காற்றை விட இலேசாகும் சக்தி. இவை இயற்பியல் விதிகளை மீறுவது போல் தெரிகிறது. ஆனால் குவாண்டம் உலகில் இயற்பியல் விதிகள் வேறுபட்டவை. ஒரு துகள் இரு இடங்களில் இருக்க முடியும். காலத்தை பின்னோக்கி பாதிக்க முடியும். சித்தர்கள் சொன்னது முற்றிலும் சாத்தியமற்றதா என்று கேள்வி எழுகிறது. பதஞ்சலி யோக சூத்திரத்தில் சம்யமா என்ற பயிற்சியை விளக்குகிறார். தாரணை, தியானம், சமாதி ஆகிய மூன்றும் சேர்ந்ததே சம்யமா. ஒரு பொருளின் மீது முழு கவனம் செலுத்தும் பயிற்சி. சம்யமா மூலம் அந்த பொருளின் உண்மையான தன்மை வெளிப்படுகிறது என்கிறார் பதஞ்சலி. இது குவாண்டம் அளவீடு போல் இல்லையா? கவனம் செலுத்தும் போது ஒரு நிலை வெளிப்படுகிறது. சித்தர்கள் சொல்கிறார்கள், நமது பகுத்தறிவு மனம் வரம்புக்குட்பட்டது. இது காரணகாரிய தர்க்கத்தில் சிக்கியிருக்கிறது. இந்த வரம்பை கடக்கும்போது புதிய உணர்வு நிலைகள் திறக்கின்றன. குவாண்டம் உலகிலும் இதே உண்மை. நமது அன்றாட தர்க்கம் அங்கே செல்லாது. ஒரு பூனை உயிருடனும் இறந்தும் ஒரே நேரத்தில் இருக்க முடியும். இது ஸ்ரோடிங்கர் பூனை என்ற சிந்தனை சோதனை. இங்கே ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டும். குவாண்டம் இயற்பியல் துகள்களின் நடத்தையை விவரிக்கிறது. சித்தர் தத்துவம் ஆன்மீக அனுபவத்தை விவரிக்கிறது. இவை ஒன்றல்ல, ஆனால் சுவாரஸ்யமான இணைகள் உள்ளன. இரண்டும் சொல்வது என்னவென்றால், பார்ப்பவன் முக்கியம். அளவீடு யதார்த்தத்தை பாதிக்கிறது. உணர்வும் யதார்த்தமும் பிரிக்க முடியாதவை. நீல்ஸ் போர் இந்தியா வந்து வேதாந்தத்தை படித்தார். அவர் கோட் ஆப் ஆர்ம்ஸில் யின் யாங் சின்னத்தை வைத்தார். கிழக்கத்திய தத்துவம் அவரை ஆழமாக பாதித்தது. ரோபர்ட் ஓப்பன்ஹைமர் அணுகுண்டின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அவர் சம்ஸ்கிருதம் கற்றார். பகவத்கீதையை மூலத்தில் படித்தார். முதல் அணுகுண்டு வெடித்த போது கீதை வரிகளை மேற்கோள் காட்டினார். எர்வின் ஷ்ரோடிங்கர் வேவ் மெக்கானிக்ஸ் கண்டுபிடித்தவர். அவர் உபனிஷதங்களை படித்தார். பிரமம், ஆத்மா என்ற கருத்துக்கள் அவரை கவர்ந்தன. மேற்கத்திய விஞ்ஞானமும் கிழக்கத்திய ஞானமும் சந்திக்கின்றன. ஒரு எளிய உண்மை சொல்கிறேன். உலகை அறிய பார்வையாளன் வேண்டும். பார்க்கும் செயலே உலகை மாற்றுகிறது. இது குவாண்டம் இயற்பியலிலும் உண்மை, தியானத்திலும் உண்மை. Thirumoolar சொல்கிறார், உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம். இது மிக முக்கியமான வரி. உங்கள் மனமே கடவுளின் கோயில், உங்கள் உடலே ஆலயம். மனதை ஒருமுகப்படுத்தினால் உண்மை தெரியும் என்கிறார் Thirumoolar. இது குவாண்டம் அளவீடு போல் இல்லையா? கவனம் செலுத்தும் போது யதார்த்தம் வெளிப்படுகிறது. நவீன விஞ்ஞானமும் பண்டைய ஞானமும் வெவ்வேறு மொழிகளில் பேசுகின்றன, வெவ்வேறு முறைகளை பின்பற்றுகின்றன. ஆனால் சில அடிப்படை உண்மைகள் ஒன்றாக இருக்கின்றன. உணர்வு முக்கியம் என்பது அவற்றில் ஒன்று. பார்வையாளன் இல்லாமல் பார்க்கப்படுவது இல்லை. அளவிடுபவன் இல்லாமல் அளவீடு இல்லை. தியானிப்பவன் இல்லாமல் தியானம் இல்லை. இப்போது நடைமுறை பயிற்சிக்கு வருவோம். நீங்கள் என்ன செய்யலாம்? தினமும் சில நிமிடங்கள் அமைதியாக உட்காருங்கள். கண்களை மூடுங்கள்.
சுவாசத்தை கவனியுங்கள். எண்ணங்கள் வரும். அவற்றை தள்ளிவிட வேண்டாம். வெறுமனே பாருங்கள். எண்ணங்களை பார்க்கும் நீங்கள் யார்? இந்த கேள்வியை கேளுங்கள். இதுவே தியானத்தின் ஆரம்பம். கவனம் என்ற சக்தியை புரிந்து கொள்ளுங்கள். எங்கே கவனம் செல்கிறதோ அங்கே ஆற்றல் செல்கிறது. இது சித்தர்களின் அனுபவம். இது நவீன நரம்பியல் விஞ்ஞானமும் உறுதிப்படுத்துகிறது. நியூரோபிளாஸ்டிசிட்டி என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். மூளை மாறும் தன்மை கொண்டது. எங்கே கவனம் செலுத்துகிறோமோ அங்கே நியூரான் இணைப்புகள் வலுப்படுகின்றன. நீங்கள் எதை பற்றி அதிகம் நினைக்கிறீர்களோ அது வலுப்படுகிறது. பயத்தை பற்றி நினைத்தால் பயம் வலுப்படும். அமைதியை பற்றி நினைத்தால் அமைதி வலுப்படும். இது விஞ்ஞான உண்மை. சித்தர்கள் பரிசோதனை செய்தார்கள். அவர்கள் ஆய்வகம் அவர்களின் உடல் மனம். ஆயிரம் ஆண்டுகள் முன்பே உணர்வின் சக்தியை கண்டார்கள். நவீன விஞ்ஞானம் அதே திசையில் பயணிக்கிறது. ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் எப்போதாவது உங்கள் எண்ணங்களை கவனித்திருக்கிறீர்களா? எண்ணங்களை கவனிக்கும் அந்த உணர்வு யார்? அது எங்கிருந்து வருகிறது? இந்த கேள்விகள் முக்கியம். குவாண்டம் இயற்பியல் ஒரு கேள்வி எழுப்புகிறது. பார்வையாளன் யார்? சித்தர் தத்துவமும் அதே கேள்வி கேட்கிறது. அறிபவன் யார்? இரண்டு கேள்விகளும் ஒரே இடத்தை நோக்குகின்றன. விடை கண்டுபிடிக்க விஞ்ஞானம் கருவிகளை பயன்படுத்துகிறது. சித்தர்கள் தியானத்தை பயன்படுத்துகிறார்கள். வழிகள் வேறு, ஆனால் தேடுவது ஒன்றுதான். உண்மை என்ன? இந்த வீடியோவை பார்த்த பிறகு ஒரு விஷயம் செய்யுங்கள். இன்று இரவு தூங்கும் முன் ஐந்து நிமிடம் அமைதியாக உட்காருங்கள். உங்கள் எண்ணங்களை கவனியுங்கள். அனுபவத்தை கமெண்டில் எழுதுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை அழுத்துங்கள். மேலும் பல சித்தர் ஞானங்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.